Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
அகழாய்வை தொடங்கிய முதல்வர். அடுத்த மாதமே கிடைத்த பொக்கிஷம். அசந்து போன ஆராய்ச்சியாளர்கள். ஆதித்தமிழரின் தரமான சம்பவம். வியப்பூட்டும் Keeladi நாகரிகம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே அமைந்துள்ளது Keeladi. இங்கு தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் சார்பில் நடைபெற்று வரும் அகழாய்வு பணிகள் தமிழரின் பண்பாட்டினையும் தொன்மையையும் உலகறியச் செய்து வருகிறது. முதற்கட்டமாக நடந்த ஒன்பது கட்ட அகழாய்வுகளிலேயே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொல்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டு பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இந்த நிலையில் பத்தாம் கட்ட அகழாய்வு பணியை கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சிகள் மூலம் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து Keeladi யில் பத்தாம் கட்ட அகழாய்வு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வரும் நிலையில் ஜூலை முப்பதாம் தேதி சுடுமண்ணாலான உருளை வடிவ குழாய்கள் பொருத்திய வடிகால் அகழாய்வு பணிகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆறு உறைகளுடன் காணப்படும் இச்சுடுமண் வடிகாலானது ஒன்றுக்குள் ஒன்று நேர்த்தியாக பொருத்தப்பட்டிருப்பது ஆய்வாளர்களையே வியக்க வைத்திருக்கிறது. தற்போது சுடுமண் வடிகாலின் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இது குறித்து வெளியான அறிக்கையில், இந்த ஆண்டு பத்தாம் கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் அகழாய்வு குழி ஒன்றில் சுடுமண்ணாலான உருளை வடிவ குழாய்கள் பொருத்திய வடிகால் வெளிப்பட்டுள்ளது. ஆறு உறைகளுடன் காணப்படும் இச்சுடுமண் வடிகாலானது மிக நேர்த்தியாக ஒன்றுக்குள் ஒன்றாக பொருத்தப்பட்ட நிலையில் உள்ளது. ஒரு சுடுமண் உறையின் நீளம் மற்றும் அகலம் முறையே முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர், பதினெட்டு சென்டிமீட்டர் ஆகும். தற்போது வெளிப்படுத்தப்பட்ட வடிகால் சுமார் நூற்றி எழுபத்தி நான்கு சென்டிமீட்டர் நீளம் கொண்டுள்ளது. இந்த வடிகால் குழாயின் தொடர்ச்சி அடுத்த குழிக்குள்ளும் நீள்கிறது. உருளை குழாய் வடிகாலின் தொடர்ச்சி, நீளம் மற்றும் பயன்பாடு பற்றி அறிய அடுத்த குழியை அகழ்ந்து ஆய்வதற்கான பணிகளும் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. தமிழரின் பண்பாட்டினையும் தொன்மையையும் உலகறிய செய்ய தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் பணி முதல்வர் மு க ஸ்டாலினின் வழிகாட்டுதலுடன் பீடு நடை போடுகிறது என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இங்கு திறந்தவெளி வடிகால், செங்கல்லால் கட்டப்பட்ட மூடிய வடிகால், சுருள் வடிவிலான குழாய்கள், உறை கிணறுகள் போன்றவை பண்டைய தமிழரின் நீர் மேலாண்மைக்கு சான்றாக கிடைத்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.